நல்ல பக்குவமான பெண்களுக்கு தெரியும் வாழ்க்கையின் அர்த்தமும் அதன் தேவையும். அப்படிப்பட்ட பெண்கள் ஆண்களிடம் எதிர்பார்ப்பது சாப்பிட்டியா, தூங்கினியா, என்ன பண்ணுற, எப்படி இருக்கிற என்று தன்னை பற்றி சிந்திக்கும் ஒருவன் வேண்டுமென்று நினைப்பாங்க. அப்படி ஒரு ஆண் கிடைத்தால் கண்டிப்பாக அந்த பெண் அவனை பொக்கிஷம் போல பார்த்து கொள்வாள். பெண்கள் அதிகமாக காதல் வச்சிட்டா அவங்களுக்கு பாசிட்டிவ் அதிகமாக இருக்கும். தன்னுடையவன் மற்ற பெண்களிடம் சிரித்து பேசுகிறது கூட கோபத்தை உண்டு பண்ணும். அதை புரிந்து ஆண்கள் நடந்தால் நல்லா இருக்கும். சோகமாக இருக்கும் பொழுது தோள் கொடுக்கும் ஒரு தோழனாய், கண்ணீரை துடைக்கும் ஒரு காதலனாய், அரவணைப்பு தருவதில் ஒரு தாயாக இருக்கும் ஆண்மகன்தான் பெண்களுக்கு வேண்டும். பெண் எல்லோரையும் நினைத்து அழமாட்டாள், எல்லாரையும் பார்த்து சிரிக்கவும் மாட்டாள். இதையெல்லாம் உங்களுக்கு பண்ணுனா நீங்கள் எவ்வளவு ஸ்பெஷல் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுட்டு ஏன் எப்பவும் அழுமூஞ்சா இருக்கிறேன்னு கேட்காதீங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க, அடிக்கடி கால் பண்ணி கேட்பதற்கு காரணம் நீங்கள் பத்திரமா இருக்கிறீங்களான்னு பார்க்கத்தான். அது தெரியாமல் ஏன் அடிக்கடி கால் பண்ணி நச்சரிக்கிற அப்படின்னு திட்டாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் வேலையிலேயே பிஸியாக இருக்கும் ஆண்களே, உங்கள் கடைக்கண் பார்வைக்காக ஏங்கும் பெண்களை பார்க்கக்கூடாதா? தன்னை பெருமையாக பார்க்கும், தனக்கு சரிசமமான உரிமை தரும், தன் சுயமரியாதையை மதிப்பளிக்கும் ஒரு ஆணே ஒரு பெண்ணின் எதிர்பார்ப்பு. மொத்தத்தில் ஒரு பெண் ஆண்களிடம் எதிர்பார்க்கும் கொட்டி கொடுக்கும் அன்பு, குட்டி கொடுக்காமல் சொல்லும் அறிவுரை, தன்னை குழந்தையைப் போல பாவிக்கும் மனப்பக்குவம், கோபப்படும் போது கொஞ்சி சமாதானப்படுத்தும் படுத்தும் அன்பு, இதுபோல் சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு வச்சிக்காம பெண்களை புரிஞ்சிக்க முடியவில்லை என்று டயலாக் பேசாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.